திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களோடு கழக இளைஞரணி செயலாளரும் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன் துறை அமைச்சருமான மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சராக அறிவிக்கப்பட்டதை கொண்டாடும் விதமாக சென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆர்.டி.சங்கர்நானா ஏற்பாட்டில் எழுபத்தி ஏழாவது வட்டம் பட்டாளம் மீன் மார்க்கெட் அருகே இருபது கிலோ அளவிலான கேக் வெட்டுதல், இருபத்தி ஐந்து கிரிக்கெட் மற்றும் கால்பந்தாட்ட அணிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்குதல் மற்றும் முன்னூறு பேருக்கு இனிப்புகளோடு அறுசுவை அசைவ உணவு வழங்கும் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டத்துறை இணை செயலாளரும் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினருமான வழக்கறிஞர் இ.பரந்தாமன் அவர்கள் கலந்து கொண்டு கழக நிர்வாகிகளுடன் இணைந்து கேக் வெட்டி பள்ளி சிறார்களுக்கு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஐந்து கிரிக்கெட் மற்றும் கால்பந்தாட்ட அணியினர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற சுமார் முன்னூறு நபர்களுக்கு அறுசுவை அசைவ உணவை பரிமாறினார். இந்நிகழ்வில் எழும்பூர் பகுதி கழக நிர்வாகிகள் மற்றும் இளைஞர் அணியினர் பலர் உடனிருந்தனர்.
இளைஞரணி துணை அமைப்பாளர் திரு சங்கர் நானா அவருடைய ஏற்பாட்டில் இன்றைக்கு கேக் வெட்டி இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரண பொருட்களை வழங்கி மற்றும் எல்லோருக்கும் அறுசுவை உணவுகளை வழங்குகிற ஒரு சிறப்பு நிகழ்ச்சியை எழும்பூர் தொகுதியில் இன்றைக்கு நாங்கள் கொண்டாடி இருக்கிறோம். இளைஞர்களை பொறுத்தவரை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோடான கோடி தொண்டர்களை பொறுத்தவரை, நேற்றைக்கு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வராக அறிவித்த நாள் எங்களுக்கு வாழ்நாளில் ஒரு பொன்னாள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிற இந்த ஆண்டில், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பவள விழாவை கொண்டாடுகிற இந்த ஆண்டில், தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக கலைஞரின் பேரன், தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கொள்கை வீரன் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வராக அறிவித்ததை மாபெரும் மகிழ்ச்சிக்குரிய நாளாக இன்றைக்கு நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
சரி, இப்போ ராமதாஸ் அவர்கள் ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனா பிரஸ் மீட்ல ஒரு விமர்சனம் முன்வைக்கிறாங்க முதல்வரை நோக்கி. முதல்வர் வந்து மக்களுடைய நீதிபதியா இருக்கணுமே தவிர செந்தில் பாலாஜியோட வழக்கறிஞரா இருக்கக்கூடாதுன்னு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இந்த தேர்தல் களத்துல எப்படி எதிரொலிக்க, இந்த எப்படி தேர்தல் களத்துல சமாளிக்க போறீங்க?
பாட்டியாலா நீதிமன்றத்துல அன்புமணி ராமதாஸ் மீது இருக்கக்கூடிய வழக்கை தைரியமாக துணிச்சலா தூசு தட்டி எடுத்து நடத்திட்டு வந்துட்டு டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் இதை பேச சொல்லுங்கள். அந்த வழக்கு வெளியவே வரக்கூடாது, அந்த வழக்கு விசாரணைக்கே வரக்கூடாது என்று சொல்லிதான் ஒரு கள்ள உறவை பாஜகவோடு திரு ராமதாஸ் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். எனவே சாத்தான் வேதம் ஓத வேண்டாம்.
இப்போ உதயநிதி பிரஸ் மீட்ல ப்ளீஸ் ப்ளீஸ் உதயநிதி அவர்களுக்கு வந்து துணை முதல்வர் அறிவிச்ச நாள்ல இருந்து பல விமர்சனங்கள் வருது. குறுகிய காலகட்டத்துல தேர்தல் வேற வருது. இது தேர்தல் எந்த அளவுக்கு எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க? எப்படி சமாளிக்க போறீங்க?
விமர்சனங்கள் எல்லாம் நாங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு ஏத்துக்கிறோம். இந்த திராவிட இயக்கங்களை தோற்றுவித்த காலகட்டத்தில் விமர்சனங்களை எதிர்கொண்டுதான் இன்றைக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். மாண்புமிகு எங்கள் துணை முதலமைச்சர் கூட மிக அழகாக சொல்லியிருக்கிறார், விமர்சனங்களை வரவேற்கிறேன், சொல்லக்கூடக்கூடிய கருத்துக்களில் நியாயம் இருப்பின் உள்நோக்கம் இல்லாமல் இருக்குமே ஆனால் அவற்றை திருத்திக் கொள்வதற்கும் இன்னும் வேகமாக செயல்படுவதற்கும் நான் காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று விமர்சனாளர்களுக்கு விசிட்டிங் கார்டை கொடுத்து எங்களுடைய துணை முதல்வர் கூப்பிடுகிறார்.